ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து சதுஸ்பாதம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அந்த கருணாதனை வந்து நம்ம எப்படி இயக்கி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள். அதாவது கருணநாதனை வந்து நம்ம இயக்கும்போது என்ன ஆகுன்னா, வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வித சுகபோகம் கண்டிப்பாக தேடி வரும். ஏன்னா கருணநாதன் அப்படிங்கிறது வந்து காரிய சித்தி, கருணநாதனை மெய்க்காப்பாளன். அப்போது கருணநாதன் நம்ம இயக்கும்போது என்ன ஆகுன்னா, வாழ்க்கையில் வந்து வெற்றி மட்டுமே கிடைத்து கொண்டே இருக்கும். எதனால் வந்து கருணநாதன் நம்ம இயக்கணும் அப்படின்னாச்சுன்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து 9 கிரகம் கெட்டு போச்சு, 9 கிரகம் நம்ம கொடுக்க வேண்டிய பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம ஜாதகமே செயலிழந்து இருந்தாலும் கருணாதன் வழிபாடு செய்யும்போது உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். கருணாதனை வழிபாடு செய்வதன் மூலமாக நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம வந்து மேலும் மேலும் பலப்படுத்திட்டே இருக்கலாம். அப்போ கருணாதன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்மளுக்கு சாதகமாக நம்ம இயக்கிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கரணம் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் வந்து மிக மிக முக்கியமானது. கரணநாதன் நம்மளுக்கு வந்து சரியாக இல்லை அப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கை வந்து பெரிதளவு சிறப்பாக இல்லை. ஆனால் இதில் ஆண்டவன் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜாதகத்தை வந்து கெட்டு போகிற அமைப்பில் வச்சுருந்தாங்கன்னா கருணாதனை சரியாக வச்சுருப்பான். கருணாதன் சரியாக இருந்தாலும் ஜாதகம் கெட்டு போகிற மாதிரி இருக்கும். இதுதான் உண்மை. அதே சமயத்தில் வந்து சில ஜாதகம் யோகமாக இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சரியாகவே இருக்கும், அவங்க யோகமாக இருப்பாங்க. சரி, இந்த கருணாதனை நம்ம எப்படி இயக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து சொல்கிறேன், உங்களுக்கு வந்து கருணாதன் சொல்லக்கூடிய அந்த கிரகம் உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து யோகாதிபதியாக இருந்தால் நீங்கள் இயக்கலாம். உங்கள் ராசி லக்கணத்துக்கு 6, 8 அதிபதிகள் சேர்ந்து இருந்தால் நீங்கள் இயக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து யோகாதிபதியாக இருந்தால் மட்டுமே இயக்கலாம். இந்த சதுர்பாதம் இந்த கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து விலங்குவா எது வருதுன்னு பார்த்தீங்கன்னா நாய் வருகிறது. அதே அடுத்து வந்து கிரகமாக எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் வருகிறார். கோவில் அப்படின்னு தெய்வம் அதிதேவதைன்னு பார்த்தீங்கன்னா கால பைரவர். அப்போ இந்த சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ராசி லக்கணத்தில் வந்து குரு பகவான் யோகமான இடத்தில் இருந்தால், உங்கள் ராசி லக்கணத்துக்கு அவர் யோகாதிபதியாக இருந்தால் நீங்கள் வந்து சதுர்பாதத்தில் பிறந்த நண்பர்கள் வந்து கண்டிப்பாக அந்த கரணநாதனை இங்கே இயக்கிக்கிட்டே இருக்கலாம். ஒருவேளை உங்கள் ராசி லக்கணம் வந்து துலாம் ராசி துலாம் லக்கணம், ரிஷப ராசி ரிஷப லக்கணமாக இருந்து, அல்லது தனுசு ராசி சாரி அல்லது வந்து மிதுன ராசி மீன ராசியாக மிதுன ராசி கன்னி ராசியாக இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் இயக்கிறதுல வந்து நீங்கள் வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். இதில் வந்து துலாம் ராசி துலாம் லக்கணம், ரிஷபராசி ரிஷப லக்கணம் பிறந்திருந்தா அப்படின்னா கண்டிப்பாக அந்த குரு பகவானை நீங்கள் இயக்கக்கூடாது. இயக்குனீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டம் சந்திக்கிற சூழ்நிலை உருவாகும். குருவோட காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயம் அனைத்துமே தலை தூக்கி நிற்கும். இந்த துலாம் ராசி துலாம் லக்கணம், ரிஷபராசி ரிஷப லக்கணம் பிறந்தவங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்லது பண்ணுற அமைப்பில் செய்ய மாட்டார். ஏன்னா எதிரியோட வீட்டுக்கு வந்தாச்சு, வந்ததா வந்துட்டோம், ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணை அதை பிடுங்கிட்டு போயிடுவோமா அப்படிங்கிற நிலைமையில தான் அந்த குரு பகவான் வந்து அங்கே செய்வாரே தவிர உங்களுக்கு வந்து சந்தோஷமாக ஒரு கட்டுக்கட்டாக பணத்தை கொடுக்கணும், உங்களை உட்கார வச்சு வாழ வைக்கணும்னு அவர் ஆசைப்படவே மாட்டார். இது இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு. அப்போது இந்த கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து யோகமான நிலையில் இருந்தாலும் நீங்கள் அதை வந்து இயக்காமல் இருப்பது நல்லது. சில நேரங்களில் இயக்கிக்கலாம். அதாவது நம்மளுக்கு ஆயுள் தேவை அப்படிங்கும்போது குரு பகவானை இயக்கிக்கலாம். அதே சமயத்தில் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கணும்போது குரு பகவானை இயக்கிக்கலாம். ஆனாலும் அவர் எதை கொடுக்குறாரோ கொடுக்கும்போது பின்னால் ஒரு பெரிய அடி வச்சிருப்பார். அதை மட்டும் மறக்காமல் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மற்ற ராசிக்காரங்களாம் அதை இயக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, மற்ற ராசியில் நீங்கள் வந்து எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, உங்களுக்கு குரு பகவான் வருகிறார், அந்த சதுஸ்பாத கரணத்தில் நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கருணாதனை இயக்கலாம். ஆனால் சனியோடையோ ராகுவோடையோ சரிங்களா சுக்கரனோடையோ குரு பகவான் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இயக்கக்கூடாது. உங்கள் ராசி லக்கணத்திற்கு 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்களோடு சேர்ந்திருந்தாலும் சனி பார்வை ராகு பார்வை வாங்கியிருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் இயக்கக்கூடாது. அப்படி இயக்குனீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய தோல்வி தான் கொடுப்பார், தவிர லாபத்தை கொடுக்க மாட்டார். இதை வந்து முதல்ல மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இயக்கலாமா வேண்டாம்னு முடிவு பண்ணிடுங்க. சரிங்களா? சரி, யோகமாக வர்றார், என்ன செய்யலாம்? இயக்கிட்டே இருக்கலாம், கொட்டிக்கிட்டே இருக்கும். பேங்க்லேருந்து பணம் கட்டு கட்டாக வந்த மாதிரி உங்களுக்கு பாக்கெட்டு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இது யோகமாக இருக்கிறவங்களுக்கு. விலங்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து வருகிற நாய் வருகிறது. நாய் தான் உங்களுடைய யோகமான விலங்கு. அப்போ நீங்கள் நாயை வந்து உங்கள் வீட்டில் வந்து வளர்க்கலாம். அது எந்த நாயாக இருந்தாலும் சரி, நாய் நாய் தானே. ஒரு நாயை வந்து நீங்கள் வீட்டில் வளர்க்கும் பொழுது அந்த நாயை வந்து அடிக்காமல் செல்லமாக வச்சு ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் மாதிரி ஒரு பிள்ளை மாதிரி நினச்சி நீங்கள் பாவிச்சு அதுக்கு குளிப்பாட்டி பொட்டு வச்சு சீவி சிங்காரிச்சு அதை வந்து நீங்கள் உங்கள் பிள்ளை மாதிரி நீங்கள் பார்த்துட்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து மிகுந்த யோகம் கிடைத்து கொண்டே இருக்கும். இது விலங்கு. எந்த ஒரு நாயும் தெருவில் போகிற நாயை வந்து நீங்கள் கள்ளத்துக்கு அடிக்காதுங்க. இது வந்து உங்களுக்கு தோஷத்தை கொடுத்துரும். எப்போவுமே வந்து நாயே உங்களுக்கு யோகம் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து நாயை நீங்கள் வந்து பராமரிக்கணுமே தவிர அடித்து வளர்க்கக்கூடாது, அடிக்கக்கூடாது. இதை முதல்ல தெளிவாக வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து நாய்க்கு வந்து நீங்கள் சாப்பாடு, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு வந்து நாய்க்கு அதுக்காக சுடுசோறு தான் ஆக்கி நாய்க்கு போடணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை உங்கள் கையால் எடுத்து வைங்க. அதுவே உங்களுக்கு மிக சிறந்த பரிகாரம். சரிங்களா? அந்த கருணாதனுடைய விலங்கு கருணாதன் வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்படுவார். யோகமாக இருக்கிறவங்க. யோகம் இல்லாதவங்க வந்து மேற்படி நான் சொன்ன அமைப்பில் இருக்கிற 6, 8, 12 ஆகாத கிரகங்களோடு சேர்ந்து உட்காரும் பொழுது நீ நாய் வளர்த்தீங்கன்னா அதே உங்களுக்கு பிரச்சனையாக போகும். நாயால் வந்து அக்கம் பக்கம் சண்டை வரும், உங்கள் வீட்டிலேயே பிரச்சனை வரும், பண பிரச்சனை, பொருளாதாரம் தடைப்படும், குழந்தைகளுக்கு வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு கேள்விக்குறி வரும், திருமணம் நடக்காத சூழ்நிலை உருவாக்கும், உங்களுக்கு வந்து கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் மட்டும் கொடுத்து கொண்டே இருக்கும். அதாவது யோகமாக இல்லாத அன்பர்களுக்கு. யோகமாக இருக்கிறவங்க அதை சிறப்பாக நீங்கள் வந்து செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காலப்பைரவர். காலப்பைரவர் வழிபாடை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை காலப்பைரவரை போய் நீங்கள் வந்து வணங்கும் பொழுது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய சகல சௌபாக்கியத்தையும் கருணாதன் கண்டிப்பாக அள்ளி கொடுப்பார்.
சரிங்களா? யோகமாக இருக்கிற அன்பர்கள் வந்து அந்த கோவிலில் போய் சிறப்பாக கும்பிடலாம். யோகம் இல்லைன்னா அந்த கோயிலை கும்பிடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வேறு கோயிலை பார்த்து கும்பிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து குரு பகவான் வந்து யோகமாக இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அடிக்கடி குரு பகவான் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க வேணும். அதாவது ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, அங்கே ஒரு குருவாக ஒருவருக்கு வந்து ஞான உபதேசம் பண்ணிட்டு இருக்கிறார், அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குவதும் அவருடைய சொற்பொழிவை கேட்பதும், குரு உங்களுக்கு வந்து பாடம் கற்றுக் கொடுக்குற அனைவருமே குரு தானே. அடிக்கடி போய் உங்கள் வாத்தியார் உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் இருப்பாங்களா வாத்தியார், அவங்க கால் வந்து ஆசீர்வாதம் வாங்குவதும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வருவதும் இது வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அடுத்து குருவின் தன்மை வந்து எங்கே அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, குருவின் தன்மை எங்கே இருக்குன்னா பேங்கில் தான் குருவின் தன்மை அது அதிகமாக இருக்கும். ஏன்னா குரு தான் கட்டுக்கட்டாக பேங்கில் பணத்தை அடுக்கி வச்சுக்கிறவர். அப்போ பேங்குக்கு அடிக்கடி போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க. பேங்க் வரவு செலவு வந்து கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? அடுத்து பேங்கில் வந்து நீங்கள் கடன் கேட்டால் உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஆனால் அந்த கடனை வந்து வாங்கணுமா வேண்டாமான்னு முதல்ல முடிவு பண்ணி வாங்குங்க. தேவையில்லாமல் வாங்கி பணத்தை விரயம் பண்ணக்கூடாது. குரு பகவானை நீங்கள் விரயம் பண்ணக்கூடாது. அடிக்கடி மஞ்சள் நிறம் கலந்த ஆடைகளை வந்து அணிஞ்சிட்டு வந்துக்கிட்டே இருங்க. லட்டு சம்மந்தப்பட்ட இனிப்புகளை வந்து அடிக்கடி சாப்பிடுங்க. குரு பகவான் என்று சொல்லக்கூடிய யானை எங்கே இருந்தாலும் சரி, யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. உங்களுக்கு வந்து மிகுந்த யோகம் கிடைச்சு கொண்டே இருக்கும். இது வந்து குரு பகவான் யோகமாக இருக்கிறவங்க மட்டும் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். சரிங்களா? அடுத்து வந்து ஜீவசமாதி வழிபாடு, குருவோட மந்திரங்கள், குரு சம்பந்தப்பட்ட ஆடியோ வீடியோ இதெல்லாம் வந்து பார்ப்பது, இதெல்லாமே உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு வழியில வந்து குரு பகவான் உங்களுக்கு வந்து அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார். குருதட்சிணாமூர்த்தியோட வழிபாடு செய்வது சிறப்பு. ஜீவசமாதியில் போய் ஜீவசமாதியில் வழிபாடு செய்வது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். குரு பகவான் என்று சொல்லக்கூடிய, அதாவது ராகவேந்திரர், சாய்பாபா, உங்களுடைய 18 சித்தர்கள் சம்பந்தப்பட்ட ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு யோகம். குரு பகவான் சம்பந்தப்பட்ட சித்தர்களை வழிபாடு செய்யும்போது உங்கள் ராசி லக்கணத்திற்கு யோகமாக இருக்கிற நட்சத்திரத்துக்கு யோகமாக இருக்கிற குரு பகவான் அந்த சித்தரை வச்சு வணங்கணும், அதான் சிறப்பு. பிறகு உங்களுக்கு வந்து அவயோகத்தை கொடுக்கக்கூடிய சித்தர் சம்பந்தப்பட்ட நட்சத்திரத்தில் பிறந்த சித்தரை வீட்டில் வச்சு வணங்கும் போது பிரச்சனை வரும். அதுவும் நீங்கள் தெளிவாக தேர்ந்தெடுத்துக்கணும். அப்படியே உங்களுக்கு யோகமாக இருக்கிற விஷயங்களே வந்து குருவை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து வித சுகங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகள் இருக்கிறாங்கல்ல, அந்த குழந்தைகளை வந்து நீங்கள் அழாத அளவுக்கு பார்த்துக்கணும். குழந்தைகள் கேட்குறாங்கன்னா கேட்குறத வாங்கி கொடுங்க. எந்த விஷயத்த முதல்ல வாங்கி கொடுக்கணுங்க தெரிஞ்சு வாங்கி கொடுங்க. இல்லைன்னா அழாத அளவுக்கு அந்த பிள்ளையை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுங்கள். சரிங்களா? அடிக்காமல் அட்வைஸ் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு என்று சொல்லக்கூடிய இனிப்புகளை வந்து அடிக்கடி சாப்பிடுங்க. அது வந்து உங்கள் உடம்புல சுகர்லாம் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அதை வந்து டாக்டர் ஆலோசனைப்படி நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா அதை தவிர்ப்பது சிறப்பு. அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குருவால் கிடைக்க வேண்டிய அனைத்து வித சுகபோகங்களும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து யோகமாக இருக்க வேண்டும்.
சரி, குருவே வந்து உங்களுக்கு வந்து அவயோகியாக வருகிறார். அதாவது துலாம் ராசி துலாம் லக்கணம், ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் சரி, கன்னி ராசி கன்னி லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணம். இதில் மிதுன ராசி கன்னி ராசி கூட ஓரளவு பரவாயில்ல. துலாம் ராசி துலாம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களை வந்து சுத்தமாக நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டும். அதில் வந்து குரு வந்து 6ஆம் அதிபதியோடு 8ஆம் அதிபதியோடு சேர்ந்திருந்து கெட்டு போயிருக்கான்னு சொல்கிறாங்களா, இந்த அன்பர்கள் எல்லாருமே வந்து குரு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்தையும் நீங்கள் தானம் செய்ய வேண்டும். மஞ்சள் பொடி, மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் துண்டுகள் இதெல்லாம் தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். வேஷ்டி துண்டு இதெல்லாம் தானம் கொடுக்கணும். நீங்கள் மஞ்சள் துண்டு இதெல்லாம் வந்து மஞ்சள் வேஷ்டி சட்டை சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து கலர்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். குரு என்று சொல்லக்கூடிய லட்டு இனிப்பு வகைகளை வந்து நீங்கள் தானம் கொடுக்க வேண்டும். வீட்டில் வந்து நாய் வளர்க்கக்கூடாது. நாய் வளர்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். அப்போ நம்மளுக்கு யோகமாக இருக்கிற அந்த யோகமாக இருக்கிற அன்பர்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து அதாவது ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த உங்களுக்கு சதுர்பாத கரணம் வந்து உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக இயங்கும். அப்படி இயங்கும்போது என்ன ஆகும்னா உங்கள் ஜாதகம் செயலற்று போயிருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சகல சௌபாக்கியத்தையும் கண்டிப்பாக இந்த குரு பகவான் வந்து கருணாதன் வழிபாடு மூலமாக உங்களுக்கு வந்து அருளிட்டே இருப்பார். எல்லா சூழ்நிலையிலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் வந்து கணக்கச்சிதமாக உங்களை வந்து சேரும். இது உங்களுக்கு வந்து கருணாதனை வந்து யோகமாக இருக்கிறவங்க செய்ய வேண்டிய விஷயம். யோகம் இல்லாதவங்க இதெல்லாம் மாற்றி மாற்றி நீங்கள் வந்து போட்டு குழப்பிக்க கூடாது. சில பேருக்கு வந்து குரு பகவான் வந்து ராசி லக்கணத்துக்கு யோகமாக இருப்பார். அப்போ வந்து அவங்க ஆல்ரெடி அதை இயக்கிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், தப்பே கிடையாது. சில பேருக்கு வந்து யோகம் இல்லாமல் இருக்கும். ஆனால் குரு பகவான் வந்து ராசிலேயே லக்கணத்திலே உட்காந்துருப்பார். உட்காந்துட்டு அவர் தசாபதி நடத்தும்போது என்ன ஆகுன்னா அந்த கருணாதனம் இயக்கும்போது என்ன ஆகுன்னா குடும்பத்தை சிதைச்சு சின்ன பணமாக்கிடுவார். குரு பார்வை கொடுக்கவும் செய்யும், குருவோட செயல்பாடு கெடுக்கவும் செய்யும். அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா காலதேவனுக்கு 12ஆம் அதிபதி. எல்லா சூழ்நிலையிலும் வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து வந்த உடனே வந்து முதல்ல என்ன பண்ணுவார்னா கௌரவத்தான் கெடுப்பார். அப்போ நீங்கள் தேவையில்லாமல் உங்கள் கருணாதனை வந்து நீங்கள் இயக்கும்போது என்ன ஆகுன்னா கௌரவம் அடிபட்டு போகும். அதை வந்து நீங்கள் தெளிவாக வந்து உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னாச்சுன்னா ஒரு நல்ல ஜோதிடத்தை ஒரு ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் இயக்கலாமா வேண்டாமான்னு கேட்டு செஞ்சு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வெற்றியோடு வாழ்றதுக்கு உண்டான சூழ்நிலை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். சரிங்களா? இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம் எல்லாமே என்னோடய சேனலில் நிறையா போட்டிருக்கேன். சேனல் நேம் என்னன்னு கேட்டால் சரி முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். இந்த சேனலில் வந்து நீங்கள் அப்படியே சர்ச் பண்ணி நீங்கள் சேனலை வந்து பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற தகவல் அனைத்துமே வச்சிருக்கிறேன். அதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குள்ளே போயிட்டு நீங்கள் என்னென்ன பொருள் வாங்கணும்னு நினச்சிட்டு வாங்கிட்டு வெளியே வரும்போது மன திருப்தியோடு வருவீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் எல்லா விஷயமும் என் சேனலில் வச்சுருக்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.